Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் பப்பாயா வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டேங்க. பப்பாளி மரம் நல்லா வளர்ந்துருச்சு. ஆனால் ஒரு பப்பாளி கூட பழுக்கவே இல்லை. சரி, இந்த பப்பாளி பழுக்க வைக்க என்ன செய்யலான்னு பார்க்கும்போது ஒரு சூப்பரான ஐடியா ட்ரிக்ஸ் வந்து கண்டுபிடிச்சேங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் அந்த ட்ரிக்ஸை ஷேர் பண்ண விரும்புகிறேன். எக்கச்சக்கமான பப்பாளி வந்து எங்கள் வீட்டில் காய்ச்சிருந்தது. அதுக்கு நான் வெறும் அரிசி கழுவுன தண்ணி, இந்த மாதிரி காய்கறி தோல் இதுதான் போடுவேன். இந்த ட்ரிக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எந்த பப்பாளி பழுக்க வேணுமோ அந்த பப்பாளியில் ஒரு குச்சியாக எடுத்து ஒரு 2 இல்லைன்னா 3 4 இடத்துல நம்ம இது மாதிரி குச்சியை வச்சு ஓட்டை போட்டுக்கணும். அதுலேருந்து பால் வந்து உங்களுக்கு வெளியில் வரும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு மரத்தில் ஒரு 2-3 காய் வந்து நல்லா வளைஞ்சிருக்கு, நல்லா பெருசாக இருக்குன்னா அதில் நம்ம இந்த மாதிரி குச்சியை வச்சு குத்தி குத்தி ஓட்டை போட்டுக்கணும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி 3 பப்பாளி நல்லா பெருசாக இருந்தது. அதனால் அந்த 3 பழத்துலேயுமே நான் வந்து குச்சியை வச்சு குத்தி ஓட்டை போட்டுக்கிறேன். இந்த குச்சியை வச்சு குத்துனது ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பப்பாயா நல்லா செங்காயாக ஆகி நல்லா பழுத்துரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ ரொம்பவே சூப்பராக இந்த பப்பாயா வந்து பழுத்துருச்சு. நல்லா எல்லாமே ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா போதும், ஃபுல்லாக வந்து அடுத்தடுத்து காய்க்கிற எல்லா காயுமே இப்படி காய்ச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.